இன்றைக்கு நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான் பார்க்க போறோம். அதுதான் கண்கள் பேசுகின்ற மொழி. கண்கள் எங்களோட உணர்வுகளை என்ன செய்யும்? பிரதிபலிக்கும். கண்கள் பேசும் என்பது உண்மையான ஒரு விஷயம்தான். எங்களோட கண்கள் தான் இந்த உலக பார்க்கறதுக்கு உதவுற ஒரு ஜன்னலாக இருக்குது. நிறைய பேர் லைஃப்ல பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க எதிராளிகளோட பேசிட்டு இருக்கும் போது அவங்களோட கண்கள் அவங்களோட உணர்வுகளை பிரதிபலிக்கும். ஆனா எங்களுக்கு அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கும். ஏன்னு சொன்னா கண்கள் எப்படி பேசும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதனாலதான் ஒரு பாடல் கூட இருக்குது, கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை. ஸோ கண் பேசும் வார்த்தைகளை நாங்க எப்படி புரிஞ்சு கொள்றது, அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கும், எவ்வாறான அசைவுகள் இருந்தா இவ்வாறான அர்த்தங்கள் இருக்கு என்ற விஷயங்களை நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். ஸோ தேவையானாக்கள் அதை உபயோகப்படுத்தி பாருங்க. கண்கள் வலப்புறமாக பார்த்தால் பொய் சொல்கிறது. கண்கள் இடப்புறமாக பார்த்தால் உண்மை பேசுகிறது. கண்கள் மேலே பார்த்தால் ஆளுமை செய்கிறது. கண்கள் கீழே பார்த்தால் அடிபணிகிறது. கண்கள் விரிந்தால் ஆச்சரியப்படுகிறது. கண்கள் சுருங்கினால் சந்தேகப்படுகிறது. கண்கள் கூர்ந்து பார்த்தால் விரும்புகிறது. கண்கள் வேறு எங்கோ பார்த்தால் தவிர்க்கிறது. கண்கள் வலமும் இடமும் மாறி மாறி ஓடினால் பதட்டத்தில் உள்ளது. கண்கள் படபடத்தால் விரும்புகிறது அல்லது வெட்கப்படுகிறது. கண்கள் மூக்கை பார்த்தால் கோபப்படுகிறது. கண்கள் எதை பார்க்கிறதோ அதை விரும்புகிறது. கண்கள் கழுத்துக்கு கீழே பார்த்தால் காமம். கண்கள் கண்ணுக்குள் பார்த்தால் காதல். கண்கள் இடமாக கீழே பார்த்தால் தனக்குள் பேசிக்கொள்கிறது. கண்கள் இடமாக மேலே பார்த்தால் பழைய நினைவுகளை தேடுகிறது. கண்கள் வலமாக கீழே பார்த்தால் விடை தெரியாமல் யோசிக்கிறது. கண்கள் வலமாக மேலே பார்த்தால் பொய் சொல்ல யோசிக்கிறது. கண்கள் உயர்ந்தும் தலை தாழ்ந்தும் இருந்தால் எதையோ தேடுகிறது. கண்கள் ஓரப்பார்வையில் அவ்வப்பொழுது பார்த்தால் விரும்புகிறது. கண்கள் மூடி திறந்தால் உள்ளுக்குள் தேடுகிறது. கண்களை கைகள் மறைத்தால் எதையோ மறைக்கிறது. கண்களை கைகள் கசக்கினால் தஞ்சம் கேட்கிறது. கண்கள் மூடி திறந்தால் வெறுக்கிறது. கண் புருவங்கள் உயர்ந்தால் பேச விரும்புகிறது. கண் புருவங்கள் சுருங்கினால் பேச விருப்பமில்லை. கண்களும் புருவங்களும் சுருங்கியிருந்தால் கோபம். ஒரு கண் திறந்திருந்தால் சேட்டை. இரண்டு கண்களும் மூடியிருந்தால் தூக்கம். கண்கள் திறக்கவில்லை என்றால் மரணம்.
ஸோ இதுதான் கண்கள் பேசுகின்ற வார்த்தைகள். ஸோ நீங்க ஒரு நபரோட உரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவங்களோட வாய் வார்த்தைகளை விட கண் பேசுகின்ற வார்த்தைகளை புரிஞ்சு கொண்டாலே அவங்களோட உணர்வுகளை நீங்க நல்லாவே விளங்கி கொள்ளலாம். இறுதியாக வாயால் பேசுவது மட்டும் வார்த்தையல்ல, கண்களால் பேசும் மௌன மொழி கூட ஆயிரம் அர்த்தங்களை எங்களுக்கு கூறிடும்.